நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டம், மறியலில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் இருநூறு பேர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். ஆந்திராவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை பத்தாயிரம் ரூபாய் வழங்குவது போல் தமிழ்நாட்டிலும் வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறை நிரப்பும் போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் ஈடுபட்டனர். பழனி தாராபுரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் இருநூறு பேரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். மாற்றுத்திறனாளிகளின் மறியல் போராட்டத்தால் பழனி தாலுகா அலுவலகம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.